வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மில்க் பவுடரை வச்சு ஈஸியாக சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு விருந்தாடி வந்திருந்தா கூட நம்ம வந்து ஒரு ஸ்வீட் வைப்போம். சாப்பிடும்போது அதுக்கு இலையில இதை மாதிரி ஒரு பால்கோவா கேக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து அதில் அப்படியே அந்த இலையில வைக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சாப்பாட்டோட இது பரிமாறலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். இது ஈஸியான முறையிலையும் நம்ம செய்யலாம். இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ அது செய்யறதுக்கு நான் வந்து ஒரு ஒரு கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆறுன பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு பால் அளந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அரை கப்பு சர்க்கரை. இது நல்லா இப்போ கலந்து விட்டுடுங்க. சர்க்கரை வந்து கொஞ்சம் கரையணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நாம் வந்து காய்ச்சின பால் தான், அது லைட்டாக ஒரு சூடு ஏறினா போகிறோம், ஒரு கொதி வந்தால் போகிறோம். இது அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. லைட்டாக கொதி வந்ததும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. இதில் ஒரு கப்பு பால் எடுத்தேன். அதே கப்பில் ரெண்டு கப்பு மில்க் பவுடர் எடுக்கிறேன். இப்போ இதை சேர்த்துரும். இப்போ இது நல்லா கட்டி விழாமல் கலந்து கொடுத்துக்குங்க. இது வந்து சீக்கிரம் அப்படியே கெட்டி கொடுத்துரும், அப்படியே இறுகி நான் மாதிரி வந்துடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிங்க. கட்டி இல்லாமல் அதை அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. அடி பிடிக்காம அப்படியே சொலண்டு வருது பாருங்க. சீக்கிரம் அப்படியே போட்ட நாளைக்கு கெட்டியாக ஆகிடும் அது. இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் நம்ம. சட்டுன்னு ஒரு பாலும் மில்க் பவுடரும் இருந்தால் போதும், ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ மில்க் பவுடரை போட்டு அதை மாதிரி கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு டைட்டாக வரும்போது இது உடனே டைட்டாக ஆகிடும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துப்போம். ரொம்பலாம் தேவைப்படாது. இதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இது போல் நான் எல்லாத்தையும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு வந்துட்டு இதில் அப்படியே நீங்கள் வந்து இந்த அச்சு இருந்தால் கூட அதில் கூட மாவை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட அச்சு இல்லை, அதனால் நான் சும்மா கையாலேயே தான் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட போகிறேன். அச்சு இருந்துடா நம்ம கடையில் இருக்கிறது மாதிரியே இருக்கும். அச்சு இல்லாதவங்க இப்படியே செஞ்சுக்கிங்க. லைட்டாக அப்படியே இந்த இடத்துக்கிட்ட அப்படியே பாதுஷா மாதிரி இருக்கும் பார்க்கவும். எப்படி இருக்கு பாருங்க. இதை மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இன்னொன்று இதை மாதிரி செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது போல் நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். அது மேலே இதை மாதிரி கொஞ்சமாக பாதாமையும் பிஸ்தாவையும் கட் பண்ணி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு இதை மாதிரி வைக்கிறேன். இப்போ இது போல் நான் எல்லாத்துலேயும் பாதாமையும் பிஸ்தாவையும் வச்சுட்டேன். இது நல்லாயிருக்கும் பார்க்கும்போது, இப்படி வச்சு கொடுக்கும்போது. உங்கள்கிட்ட அச்சு இருந்ததுன்னா நீங்கள் அச்சில் செஞ்சீங்கன்னா அசல் அப்படியே நம்ம கடையில் வாங்கினது மாதிரி இருக்கும். இது இப்போ நான் வந்து அச்சு இல்லாதனால இப்படி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். அப்படியே வாயில் வச்சதும் தண்ணியாக கரையும். நம்ம ஏன்னா அந்த பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் வந்து பால் பவுடர் எடுக்கும்போது அளவு ஒரு கப்பு பாலுன்னா நல்லா அமுக்கி அமுக்கி ரெண்டு கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கோங்க. கூடுதலாக சேர்த்துக்கிட்டா கூட நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கிளறும் போது பார்த்து கிளறி எடுத்துக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா பாருங்கள். ஒன்று உடச்சி காட்டுறேன், அப்படியே சும்மா புட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பால்கோவா மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கு பால்கோவாவே தான் அப்படி இருக்குது. சாப்பிட்றதும் நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இது மாதிரி நம்ம ஈஸியாக குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குது. மில்க் பவுடருங்கிறதுனால செஞ்சு கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.